முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வரலட்சுமி விரதம் 2024 மகாலட்சுமியை வீட்டிற்கு நாம் அழைத்து வழிபடுவதற்கான நேரமும் பூஜை செய்யும் முறையும் என்னவென்று பார்ப்போம். மகாலட்சுமி நம் ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருளி நாம் செய்யும் பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாளே வரலட்சுமி விரத நாளாகும். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனின் நலனுக்காகவும் குடும்பத்தின் சுபிஷத்திற்காகவும் விரதம் இருந்து தாலி சரடும் மாற்றிக்கொண்டு மகாலட்சுமி பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் வேண்டிக் கொள்வார்கள். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி கடைசி வெள்ளியுடன் இணைந்து வருகிறது. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும், வரலட்சுமி விரதம் பூஜை முறைகள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் மகாலட்சுமியை வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள் குடும்பத்தின் செல்வ நிலை உயர்ந்து இருக்கும். அது நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு என்றைக்குமே பலன் நிச்சயம் உண்டு. இதை உறுதியாக சொல்ல முடியும். வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய நாளாகும். வரலட்சுமி விரதத்துக்கும் வழிபாட்டினையும் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அம்மா வீடு கணவர் வீடு இரண்டிலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் என்கின்றவர்களுக்கும் புதிதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கும் இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாட்டினை செய்யலாம். அதை போல் முழு உபவாசமாக இருந்து தான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என எந்த அவசியமும் கிடையாது. உணவு சாப்பிட்டும் வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதாவது நம் மாமியார் வீட்டில் வழக்கம் இருந்தால் கலசம் வைத்து நீங்கள் வழிபடலாம். அம்மா வீட்டில் இருந்தால் கலசம் வைக்க வழிபாடு இல்லாதவர்கள் வெறும் அம்பிகை படத்தை வைத்து பிரசாதம் செய்து வழிபடலாம். வரலட்சுமி விரத வழிபாடு. வரலட்சுமி விரத வழிபாட்டினை இரண்டு முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்தும் வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம். தொடர்ந்து அனைத்து வருடங்களும் நம் வீட்டில் இருந்தால் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்கின்றவர் கலசத்தை வைத்து வழிபடலாம். முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம்.
வரலட்சுமி விரதம் என்பது 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் ஆகும். மகாலட்சுமி வியாழக்கிழமையை அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபடணும். அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலையிலே அழைத்து அன்றே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்தும் வழிபடலாம். படம் மட்டும் வைத்து வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். வரலட்சுமி விரதம் 2024. இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் வருகிறது. அன்றைய தினம் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளாக வருகிறது. அது மட்டுமல்ல, சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்துடனும் பூராடம் நட்சத்திரத்துடனும் இணைந்து வருகிறது. பூராடம் நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரமாகும். இதனால் அனைத்து தெய்வங்களின் அருளும் பெறுவதற்கு ஏற்ற அற்புதமான நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு அமைகிறது. மகாலட்சுமி வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரம் ஆகஸ்ட் 15 மாலை 6 முதல் 8 மணி வரை, ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 6 முதல் 7:20 வரை வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நேரம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 9 முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல் புனர் பூஜை செய்வதற்கான நேரம். ஆகஸ்ட் 17 காலை 7:35 முதல் 8:55 வரை, காலை 10:35 முதல் 12 மணி வரை. ஆகஸ்ட் 18 காலை 7:45 முதல் 8:45 வரை, காலை 10:45 முதல் 11:45 வரை. கலசம் தயாரிக்கும் முறை. படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமியின் படத்தை நன்கு அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வீட்டுக்குள் அழைத்து வந்து வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் என எவற்றாலும் ஆன கலசத்தை பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சத்தூள் சுற்றி முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்து கொள்ளுங்கள். பிறகு அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோர கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் ஆகியவற்றை போட்டு கொள்ளவும். ஒரு தேங்காயை மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி எடுத்து அதை கலசத்தின் வாய்ப்பகுதியில் மாவிலையுடன் சேர்த்து வைக்க வேண்டும். அம்பாளின் முகம் வைப்பவர்களின் முகம் வைத்து புடவை, நகைகள், ஜடை ஆகியவை வைத்து அழகாக அலங்கரித்து கொள்ளலாம்.
நெய்வேத்தியம் சொல்ல வேண்டிய மந்திரம். அம்பாளாக அலங்கரித்த கலசத்தை வாசலுக்கு எடுத்து சென்று வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தால் அவர்கள் ஆரத்தி காட்டி அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து ஒரு மணப்பலகையில் வைக்கலாம். மாக்கோலமிட்டு மணப்பலகை இல்லை என்றால் ஒரு தாம்பூலம் அல்லது வாழை இலையில் அரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைக்கலாம். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வைப்பது சிறப்பு. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை என எது வேண்டுமானாலும் படைக்கலாம். அனைத்து செய்ய முடியாவிட்டாலும் ஏதாவது ஒன்றை எளிமையாக செய்து படைக்கலாம். அன்றைய தினம் அம்பாளுக்குரிய கனகதாரா சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி ஆகியவற்றை படிக்கலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டு முறை. வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து தாமரை மலர்கள் கிடைத்தால் வைக்கலாம், இல்லாவிட்டால் மல்லிகை பூ பயன்படுத்தலாம். அர்ச்சனைக்கு துளசி, வில்வம், அருகு ஆகியவை பயன்படுத்துவது சிறப்பு. முடியாதவர்கள் சாதாரண மலர்கள், குங்குமம், அச்சதை என எந்த பொருள் முடிகிறதோ அதை கொண்டு அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதோடு நோன்பு சரடையும் 2 பூ வைத்து கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகள் அனைத்தையும் வெள்ளிக்கிழமை காலை 10:20 மணிக்குள்ளாகவே முடித்து அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்களும் இந்த நேரத்திற்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும். புனர்பூஜை செய்யும் முறை. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்பவர்கள் பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்து சென்று சமையலறையில் வைத்திருக்கும் அரிசி பாத்திரத்திற்குள் வைத்து விடுங்கள். எங்கள் வீட்டில் நீ எப்போதும் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும், வீட்டில் எப்போதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்ட பிறகு மேலே இருக்கும் தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்வதற்கு பயன்படுத்தலாம். உள்ளே இருக்கும் நாணயத்தை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். எலுமிச்சை, மாவிளை, காதோட கருகமணிகள் ஆகியவற்றை பூஜை அறை குப்பையில் சேர்த்து விடலாம். கலசத்தில் வைத்த வாசனை பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அரிசியில் சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிடலாம். அதிகமாக உள்ளது என்றால் கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணங்கள் செய்வதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படிதான் வரலட்சுமி பூஜையை நாம் முறையாக வழிபடுவது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.